தவெகவுக்கு விஜய் அவர்கள் போற இடங்கள் எல்லாம் கூட்டம் கூடுது, பெரும் திரள் வர்றாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு பக்கம் இந்த கூட்டம் வந்து நயன்தாராவுக்கும் கூடும், மற்ற நடிகைகளுக்கும் கூடும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இதெல்லாம் ஓட்டா மாறாது ராஜா அப்படின்னா சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது பார்த்தீங்கன்னா அவங்களோட யார் சொன்னாங்களோ அவங்களோட காழ்ப்புணர்ச்சி தான் காட்டுது. இப்போ வந்து 5 மணி நேரம்
நான் நேரடியாவே சொல்லிடுறேன், seeman அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
இல்லை, நாங்கள் வந்து அவர் கூறும் கருத்துக்களுக்கு ரியாக்ட் பண்றதுக்கு வந்து உடன்பாடு இல்லை. நாங்கள் எங்களோட ஸ்டாண்ட்ல ரொம்ப கிளியரா இருக்கோம். எங்க அரசியல் எதிரி திமுக மற்றும் எங்கள் கொள்கை எதிரி
சீமான பொருட்டாவே நினைக்கல.
இல்லை. நாங்கள் எங்களோட டார்கெட் கிளியரா இருக்குங்க. எங்களோட அரசியல் எதிரி திமுகவும் கொள்கை எதிரி பாஜகவும் அப்படிங்கிறத நாங்கள் அறிவிச்சிட்டோம். அதை நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோம். இடையில இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சி காரணமாக சொல்றதை வந்து நாங்கள் பெருசா பொருட்படுத்தலை.
என்ன காழ்ப்புணர்ச்சி
எங்க தலைவர் அவர்களும் அதை பொருட்படுத்தலை.
சீமானுக்கு விஜய் அவர்கள் மேல என்ன காழ்ப்புணர்ச்சி?
நீங்க அவரை தான் கேட்கணும்.
இல்ல, ஆரம்பத்துல வந்து என் தம்பி வர்றாரு நான் வரவேற்பேன் அப்படின்லாம் சொன்னாரு. இப்போ வந்து கடுமையா விமர்சிக்கிறாரு. பார்த்து எழுதுற மாணவன் வேணுமா, படித்து எழுதுற மாணவன் வேணுமா? சிஎம் ஸ்டாலின் கூட வந்து துண்டு சீட்டை வச்சுதான் படிக்கிறாரு. ஆனா விஜய் அவர்கள் வந்து பெரிய சீட்டை வச்சுட்டு படிக்கிறாங்க. எடப்பாடியும் விஜய் அவர்களும் மழை பெஞ்சா இவங்கெல்லாம் பேசவே முடியாது அப்படின்னா கூட விமர்சிக்கிறாரு.
நான் அவர் கருத்துக்கு நான் திரும்பவும் ஒரே பதில் தான் சொல்றேன். நான் இதுக்கு மக்கள் அவர் இது மட்டும் சொல்லல, இதை தாண்டி இன்னும் நிறைய வார்த்தைகள்ல சொல்லியிருக்காரு.
சொல்றாரு.
அதுக்கு வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் அவருக்கு பதிலளிப்பார்.
தவெக பதிலளிக்காது.
<laughs>